أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. யா ஃபத்தாஹ். ஓகே, இப்ப சூரத்து நிசாவுல 122வது வசனம் நமக்கு இறை நம்பிக்கை கொண்டவர்களை பத்தி சொல்ல போகுது. படிங்க நிசா.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யார் நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிகின்றார்களோ அவர்களை கீழே ஆறுகள் ஓடும் சுவன பூங்காக்களில் நுழைய வைப்போம். அவற்றில் அவர்கள் நிலையாக தங்கி வாழ்வார்கள். இது அல்லாஹ்வின் உண்மையான வாக்குறுதியாகும். தம் சொல்லில் அல்லாஹ்வை விட உண்மையானவர் வேறு யார் உள்ளார்? இறுதி விளைவு நீங்கள் ஆசைப்படுவது போலவோ வேதம் அருளப்பட்டவர்கள் ஆசைப்படுவது போலவோ ஏற்பட போவதில்லை. எவன் தீமை செய்தாலும் அவன் அதற்குரிய விலையை அடைவான். அல்லாஹ்வை தவிர தனக்கு வேறெந்த காப்பாளனையும் உதவியாளனையும் அவன் காண மாட்டான். மேலும் நற்செயல்கள் புரிவோர் அவர்கள் ஆணாயினும் பெண்ணாயினும் சரி, இறை நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பின் அவர்கள்தாம் சுவனத்தில் நுழைவார்கள். மேலும் இம்மியளவும் அவர்கள் அநீதி இழைக்கப்பட மாட்டார்கள். மேலும் எவர் அல்லாஹுக்கு முழுமையாக அடிபணிந்து தன்னுடைய நடத்தையும் நல்லதாக்கி கொண்டு ஒருமனப்படுத்தி இப்ராஹிமின் வழிமுறையை பின்பற்றினாரோ அவரை விட சிறந்த வாழ்க்கை நெறி உடையவர் யார்? இப்ராஹிமையோ அல்லாஹ் தன் உற்ற நண்பராக தேர்ந்தெடுத்து கொண்டான். வானங்கள் மற்றும் பூமியில் உள்ள அனைத்தும் அல்லாஹுக்கே உரியது. மேலும் அல்லாஹ் யாவற்றையும் சூழ்ந்தறிந்தவனாக இருக்கின்றான்.
இந்த இடத்துல பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான்? உறுதியாக, அதாவது வந்து யார் இறை நம்பிக்கை கொண்ட மக்களா இருக்கிறாங்களோ, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்யறாங்களோ, அதுக்கு அவங்களுக்கு கீழே ஆறுகள் ஓடக்கூடிய சுவன பூங்காக்கள்ல நம்ம நுழைய வைப்போம். அவங்க நிலையா அங்கேயே தங்கி இருப்பாங்க. இது அல்லாஹுடைய உண்மையான வாக்குறுதி. இதுக்கு முன்னாடி ஷைத்தானுடைய வாக்குறுதியை பின்பற்றி போனீங்க, இழிவடைந்தீங்க, நரகத்துக்கு போனீங்க. ஆனா யார் நல்ல செயல்கள் செஞ்சு அல்லாஹ்வை ஈமான் கொண்டு நற்செயல்கள் செய்யறாங்களோ அவங்கள ஆறுகள் ஓடக்கூடிய சோன பூங்காக்கள்ல நுழைய வைப்போம், அங்க தங்கி வாழ்வீங்க. இது அல்லாஹுடைய வாக்குறுதி. இது அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதிக்கு மாற்றம் செய்ய மாட்டான் அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு சொல்றான். அல்லாஹ்வோட உண்மை சொல்லக்கூடியவங்க வேற யாரா இருக்க முடியும் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் தஆலா சொல்றான். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய இறுதி விளைவு நீங்க ஆசைப்படுறது மாதிரியே வேதம் அருளப்பட்டவர்கள் ஆசைப்படுவது போலுமே ஏற்படுறது கிடையாது. ஏன்னா தீமை செய்தாலும் அதற்குரிய விளைவை அடைவான். தீமை செய்தாலும் சொர்க்கமே கிடைக்குமா? கிடைக்காது. அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் நீங்க காப்பாளனையோ உதவியானையோ காண மாட்டீங்க.
அதனால ஒவ்வொருத்தரும் அல்லாஹ்வை மட்டும் நம்பிக்கை கொண்டு அவனுக்கு அடிபணிந்து அழகான நற்செயல் செய்யும் போது அல்லாஹ் வாக்களித்த சொர்க்கத்துல நுழையலாம். ஆனா அவனுக்கு மாறு செய்யும் போது நீங்க ஆசைப்பட்டீங்க, என்னதான் மாறு செஞ்சாலும் அல்லாஹ் தாலா எங்க மேல கருணையா இருக்கான், உலகத்தினால் அகிலத்தின் அனைவரையும் மேன்மைப்படுத்தினா அப்படின்னு வேதம் கொடுத்தவங்க எல்லாம் சொல்றாங்க, எங்களுக்கு சொர்க்கம் தான் கிடைக்கும், அப்படியெல்லாம் கிடைக்காது அல்லாஹ்வை அஞ்சுறவங்களே தவிர அப்படிங்கிறதையும் அல்லாஹ் தாலா சொல்லிட்டு, நீங்க நல்ல செயல்கள் செய்யக்கூடியவர்களா இருந்தா, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, இறை நம்பிக்கை கொண்டு இருக்கும்போது நல்ல அமல்கள் செய்யும் போது அவங்க சொர்க்கத்துல நுழைவாங்க, அவங்க அநீதி இழைக்க மாட்டாங்க, அநீதி இழைக்கப்பட மாட்டாங்க. அதனால யார் அல்லாஹுக்கு முழுமையா அடிபணிந்து நடக்கிறாங்களோ அவங்களுடைய நடத்தை உண்மையாக நல்லதாகிட்டது. எப்படிப்பட்ட ஒரு வழிமுறையா இருக்கு தெரியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்கல்ல, அப்படிப்பட்ட வழிமுறையா இருக்கு அவங்க இருக்கிறது. அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கை நெறி எவ்வளவு சிறந்ததா இருந்துச்சு தெரியுமா? அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை உற்ற நண்பனா தேர்ந்தெடுத்துக்கிட்டானா. அப்ப அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கைய வழிமுறையை பின்பற்றி வந்த நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையை வழிமுறையை பின்பற்றி நாம நடந்தோம்னா அல்லாஹ் தஆலா நம்மளையும் நண்பனா தேர்ந்தெடுப்பான்ல இன்ஷா அல்லாஹ். ஓகே நிசா.
பெண்கள் விவகாரத்தில் தீர்ப்பு வழங்குமாறு அவர்கள் உம்மிடம் கோருகின்றார்கள். நபியே நீர் கூறும், அவர்கள் விவகாரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு தீர்ப்பு வழங்குகிறான். மேலும் இவ்வேதத்தில் முன்பிருந்தே உங்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டு வருகின்ற சட்டங்களையும் நினைவுபடுத்துகிறான். அதாவது அனாதை பெண்களுக்கு அவர்களுக்காக நிர்ணயிக்கப்பட்ட உரிமையை நீங்கள் கொடுப்பதில்லையோ, அவர்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதில்லையோ, அல்லது பேராசையின் காரணமாக நீங்களே அவர்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறீர்களோ, அந்த அனாதை பெண்கள் பற்றிய சட்டங்களையும் மற்றும் பலவீனமான குழந்தைகள் பற்றிய சட்டங்களையும் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறான். மேலும் அனாதைகள் விஷயத்தில் நீதியை கடைபிடியுங்கள் என்றும் அல்லாஹ் உங்களுக்கு ஏவுரை வழங்குகின்றான். மேலும் நீங்கள் செய்யும் எந்த ஒரு நன்மையும் திண்ணமாக அல்லாஹ் நன்கு அறிந்தே இருக்கின்றான்.
இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா பெண்கள் விஷயத்துல நீங்க தீர்ப்பு கேக்குறாங்க, நபி அவங்களுக்கு சொல்லுங்க, அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்துக்கங்க. அவங்கள நீங்க அனாதைகளா இருக்கிறாங்க, வறியவர்களா இருக்கிறாங்க, ஏழைகளா இருக்கிறாங்கிறக்காக திருமணம் செய்வீங்களோ திருமணம் செய்ய மாட்டீங்களோ, எதுவா இருந்தாலும் சரி பேராசையின் காரணமா அநியாயமா நடந்துடாதீங்க. அந்த பெண்கள் விஷயத்துல அல்லாஹ் தஆலா சட்டங்களை சொல்லி இருக்கான், அதுல நீதமா நடந்துக்கங்க, நீதத்தை கடைபிடிங்க அப்படின்னு தான் அல்லாஹ் உங்களுக்கு ஏவுறான். நீங்க எந்த ஒரு நன்மையை செஞ்சாலும் அல்லாஹ் அதை அறிஞ்சே இருக்கான், தீமையின் பக்கம் போயிடாதீங்கிற மிகப்பெரிய எச்சரிக்கை செய்யக்கூடிய வசனம். அடுத்து,
ஒரு பெண் தன்னிடம் கணவன் நல்ல முறையில் நடந்து கொள்ள மாட்டான் என்றோ புறக்கணித்து விடுவான் என்றோ அஞ்சினால் கணவன் மனைவி இருவரும் தம் உரிமைகளில் சிலவற்றை ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து தமக்கிடையே சமாதானம் செய்து கொள்வதில் தவறேதும் இல்லை. என் நிலையிலும் சமாதானம் செய்து கொள்வதே நலம் தரக்கூடியதாகும். மனித உள்ளங்கள் குறுகிய எண்ணத்திற்கும் உலோபித்தனத்திற்கும் விரைவாக உட்பட்டு விடுகின்றன. ஆனால் நீங்கள் இஹ்சான் நன்முறையில் வாழ்ந்து இரையச்சத்தோடு செயல்படுவீர்களானால் திண்ணமாக அல்லாஹ் நீங்கள் செய்கின்றவற்றை நன்கு அறிபவனாக இருக்கின்றான்.
இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா ஒரு பெண் வந்து தன்னுடைய கணவன் விஷயத்துல ஏதாச்சும் ஏசுவானோ திட்டுவானோ பேசுவானோன்ற அஞ்சுனா நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்யுங்க, விட்டு கொடுத்துக்கோங்க, பேசுங்க, சமாதானமா இருங்க. இந்த சமாதானத்துல நல்லது இருக்கு. மனிதர்களுடைய உள்ளங்கள் இருக்குல்ல, குறுகிய எண்ணங்களை கொண்டதாகவும் லோபித்தனத்திற்கு விரைவா ஆட்படக்கூடியதா இருக்கு. நீங்க இஹ்சானா நல்ல முறையில நடந்துக்கங்க, சமாதானமா உடன்படிக்கையில போங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுங்க. இப்படி நீங்க இஹ்சானா நல்ல முறையில நடந்துக்கிறது இரையச்சத்தோட செயல்படுவீர்கள். ஆனா நிச்சயமா அல்லாஹ் நீங்க செய்யறத அறிகிறான். சொன்னதோட என்ன சொன்ன, அப்படியா சொன்னாங்க உன் மாமா மாமி, உன் மாப்பிள்ளைக்கு இப்படியா சொல்லி கொடுத்தாங்க இப்படின்னு சொல்லி நீ வந்துரு கிளம்பி, இந்தா அனுப்புறேன் கார, அப்படியெல்லாம் இல்ல. அச்சச்சோ உன் பொண்டாட்டி இப்படியா பேசினா, புள்ள வளர்த்திருக்க லட்சணத்தை பாரு, நீ வந்துரு இங்க, இப்படி சொல்லி கொடுக்க கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான் பாருங்களேன், இந்த பொண்ணு நல்லா இருக்கும்னு தான் கட்டணும், அம்மாடி இந்த வாயாவா இருக்கும் இல்ல, ஏதோ அல்ஹம்துலில்லாஹ் நீங்க உங்களுக்குள்ள உடன்பாடா ஒரு சமாதானமா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி அழகான முறையில விட்டு கொடுத்து போங்க. அப்படி விட்டு கொடுத்து போறதுல உங்களுக்கு வாழ்வு உண்டு, உங்களுக்கு நன்மை இருக்குது. அல்லாஹு தாலா உங்களுக்கு அழகிய சமாதானத்தை ஏற்படுத்தக்கூடியவனா இருக்கிறான். இஹ்சானா நன்முறையில நடந்துக்கங்க, இறையச்சத்தோட நீங்க இருங்கன்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அப்ப அல்லாஹ் பாருங்க, எந்த இடத்துலயுமே மனமுறிவையோ பிரிஞ்சு போறதையோ அல்லாஹும் விரும்பல, அல்லாஹுடைய ரசூலும் விரும்பல. சமாதானத்தை எத்தனை இடத்துல இப்ப நம்ம பார்த்திருக்கோம் பாத்தீங்களா? அது ஆனா ஒரு சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் இந்த வசனங்களை எல்லாம் படிக்காம அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வாழ்க்கை நெறிமுறையை தெரியாதன் காரணமா ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இன்னைக்கு கோவிச்சுக்கிட்டு பிரிஞ்சு போகக்கூடியவர்களை, டைவர்ஸ் பண்றவங்களை அல்லாஹ் எவ்வளவு பேரை பாக்குறோம். ஆனா இதுக்கிடையில குழந்தை இல்லாட்டி அல்ஹம்துலில்லாஹ் தப்பிச்சு போயிட்டாங்க. எப்படியோ ஒரு வழியில அடுத்து அவங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க தனி வாழ்க்கையா அமைச்சுக்கிறாங்க. ஆனா குழந்தை இருந்தா அந்த குழந்தைகள் படுற கஷ்டம், அந்த குழந்தைகள் படக்கூடிய மனவேதனை, அவர்கள் படக்கூடிய துயரங்களையும் துக்கங்களையும் பார்க்கும்போது உண்மையிலேயே பெரிய வேதனையா இருக்கு. இப்ப இந்த வசனங்களை எல்லாம் படிச்சு பெற்றவர்கள் பிள்ளைகளுக்கு ஆணுக்கா இருந்தாலும் சரி பெண்ணுக்கா இருந்தாலும் சரி அழகிய உபதேசத்தை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அல்லாஹ் தாலா சமாதானத்தை விரும்புறான். எந்த இடத்துலயுமே சண்டைகள் வராமையோ பிரச்சனைகள் வராம இருக்கவே இருக்காது. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல அவங்களுடைய வாழ்க்கையில அழகான முறையில அவங்க வாழ்வாதாரத்தை கூட கேட்டதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாசம் அவங்கள்ட்ட இருந்து விலகி இருந்தாங்க.
அல்லாஹ் வசனத்தை இறப்புனா சமாதானமா போனாங்க, யாரும் பிரிஞ்சு போகல. அப்போ நமக்கு நேரிய அழகிய வழிகாட்டல் நம்முடைய தூதருடைய வாழ்க்கையில இருக்கு. நம்மளுடைய அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு தஆலா காட்டிய வகையில இருக்கு, அவனுடைய வேதத்துல இருக்கு. இதையெல்லாம் நம்ம புறக்கணிச்சுட்டு வெஸ்டர்ன் மற்ற கல்ச்சர்ல நம்ம போக போகையில தான் மன முறிவுகள் வருது, பல பிளவுகள் ஏற்படுது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்க நல்ல முறையில விட்டு கொடுத்து நடந்தீங்கன்னா, இறையச்சத்தோடு இருந்தீங்கன்னா, நீங்க செய்யற ஒவ்வொன்றையும் நான் பார்க்கக்கூடியவனா இருக்கேன், நீங்க விட்டு கொடுத்து போங்க, சமாதானமா போங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அடுத்து
மனைவியருக்கு இடையே முழுக்க முழுக்க நீதியாக நடந்து கொள்ள நீங்கள் விரும்பினாலும் அது உங்களால் முடியாது. எனவே நீங்கள் ஒரு மனைவியின் பக்கமே முற்றிலும் சாய்ந்து மற்றவளை அந்தரத்தில் விடப்பட்டவள் போல் ஒதுக்கிவிடாதீர்கள். இதுவே இறை சட்டத்தின் நோக்கத்தை நிறைவு செய்யும் போதுமானதாகும். நீங்கள் உங்கள் நடத்தையை சீராக்கி கொண்டு அல்லாஹுக்கு அஞ்சி வாழ்ந்தால் திண்ணமாக அல்லாஹ் மன்னிப்பு வழங்குபவனாகவும் கருணையாளவனாகவும் இருக்கின்றான்.
ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
என்ன அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளவு பெரிய கருணை மெர்சியோட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நடந்துக்கிறான் பாருங்களேன், சொல்லி காட்டுறான் பாருங்களேன். உங்களுக்கு அனுமதி இருக்கு, ஒண்ணுக்கு மேற்பட்ட பெண்களை திருமணம் முடிச்சு வாழ்றதுக்கு உங்களுக்கு அனுமதி இருக்கு. இருந்தாலும் உங்களால நீதமா நடத்த முடியாது, ஒருத்தர் பக்கமே சார்ந்து போயிருவீங்க அப்படின்னு சொன்னா இந்த இறை சட்டத்தை நோக்கத்தை நிறைவு செய்ய அந்த ஒண்ணோட போதுமாக்கிறது உங்களுக்கு போதுமானது. நீங்க உங்க நடத்தையை சீராக்கி கொண்டு அல்லாஹுக்கு அஞ்சி வாழ்ந்தா நிச்சயமா அல்லாஹ் உங்களுக்கு மன்னிப்பு கொடுப்பான், கருணை கொடுப்பான். ஆனா அனுமதி இருக்கு, ஹராம் பக்கம் போயிடாதீங்க. எத்தனை பேர் தெரியுமா அல்லாஹ்வுக்கு அஞ்சுறது ரெண்டாவது விஷயம்தான். உலகத்துக்கு, சமுதாயத்துக்கு, கௌரவத்துக்கு இதுக்குதான் அந்நிய அஞ்சுறாங்களே தவிர அந்த உலகத்துக்கு பயந்து, சமுதாயத்துக்கு பயந்து, கௌரவத்துக்கு பயந்து எத்தனை ஹராம்களை செய்யறாங்க தெரியுமா? அல்லாஹ் நீ பாதுகாத்தர்லையா அல்லாஹ். உண்மையிலேயே ரொம்ப நல்ல மனிதர்களா இருக்கிறாங்க. ஏன்னா கௌரவம் இல்லையா சமுதாயத்துக்கு மத்தியில, அதனாலதான் அல்லாஹ் தாலா ஹலாலாக்கி கொடுத்துருக்கான். ஆனா அது நீதமா நீங்க நடக்க முடியும்டா அந்த அழகான முறையில செயல்படுத்துங்க. இப்ப நமக்கு சாப்பாடு இருக்குது, சாப்பிட முடிஞ்ச அளவுக்கு தானே சாப்பிடுவோம். அதுக்கு மேலனா வாமிட் வந்துடும், இல்ல செமிக்காது, இல்ல ஃபுட் பாய்சன் ஆயிரும், ஏதோ ஒண்ணு ஆயிரும்ல. அது மாதிரிதான் இதுவும். அல்லாஹ் இது நான் சும்மா எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் சும்மா புரியறதுக்காக சொல்லி காட்டுறேன் இல்லையா? அப்போ உங்களுக்கு நீதமா நடக்க முடியும்டா, உங்களுக்கு முடியும்டா, முடியுமானதை செய்யுங்க. அப்படி இல்லாட்டி அல்லாஹ்வுக்கு பயந்து அச்சத்தோட உங்களுடைய வாழ்க்கையை சீராக அமைச்சுக்கிட்டு பொறுமையோட நீங்க அல்லாஹ் வந்து இருந்தீங்கன்னா அல்லாஹ் உங்களை மன்னிக்க கூடியவனா இருக்கான், கருணை காட்டக்கூடியவனா இருக்கான், உங்களுக்கு மத்தியில மன நிறைவை ஏற்படுத்தக்கூடியவனா இருக்காங்கிறது அல்லாஹ் தஆலா சொல்றான். அதனால இது அல்லாஹ் நீதியோட முழுக்க முழுக்க நமக்கு அழகா சொல்லக்கூடிய அட்வைஸா இருக்குங்கிறதையும் நம்ம பாக்குறோம். ஆனா எல்லாரும் சொல்றாங்க, இல்ல இந்த இஸ்லாத்துல 3-4 மனைவி கட்டிக்கிறக்கூடியதா இருக்கு, யாரும் 3-4 லயனா ஒரு ஊரை எடுத்துக்கோங்க, ஒரு 10 பேராச்சும் இருக்கிறாங்களா?
4 மனைவி கட்டிக்கிட்டு 2 பேர் 2 கல்யாணம் முடிக்கிறதே ஒரு ஊருக்கு ஒரு ஆள் இருக்கிறதே அதிசயமான விஷயம். ஏன்னா பாவம் அவங்களால சமாளிக்க முடியாது. மாஷா அல்லாஹ், அப்படிப்பட்ட நல்ல குணமுள்ள மனைவிகளா நாம இருக்கிறோம்ல, அதனால அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு அதுவே போதுமானதா இருக்கு. எங்கேயோ ஒருத்தர் 2 பேரு அதுல சரி சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா அனுமதி தான் கொடுத்திருக்கானே தவிர கட்டாயமாக்கல. தேவையுடையவர்கள் நீதமா நடந்துக்க முடியுமா நீங்க செய்யுங்க, இல்லாட்டி விடுங்க, பொறுமையோட இருங்க, அல்லாஹ்வை அஞ்சி வாழுங்க, உங்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பையும் கருணையும் கொடுக்குறான்னு சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஓகே, அடுத்த வசனம் சார்.
ஆனால் கணவன் மனைவியரில் ஒருவர் மற்றவரை விட்டு பிரிந்து போவார்களானால் அல்லாஹ் தனது பரந்த ஆற்றலினால் அவர்களை ஒருவர் மற்றவரின் பக்கம் தேவையற்றவராய் ஆக்கிவிடுவான். அல்லாஹ் பரந்த ஆற்றலுடையவனும் அறிவார்ந்தவனும் ஆவான்.
சுப்ஹானல்லாஹ், இப்போ பிரச்சனை வந்துருச்சு, சமாதானமா போக முடியல, அவங்களால 2 பேருக்குமே ஒத்த வாழ்க்கையை வாழ முடியல. அப்ப பேருக்கு ஊருக்கு சும்மா கணவன் மனைவியா வாழ்றதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்படி நீங்க பிரிஞ்சு போயிட்டீங்களா? அப்படி பிரிஞ்சு போயிட்டீங்கன்னா உங்களை ஒருத்தர ஒருத்தரோட தேவை உள்ளவர்களா தானே அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கான். கணவனை சார்ந்து மனைவியும் மனைவியை சார்ந்து கணவனும் இருக்கிற மாதிரி. ஆனா நீங்க பிரிஞ்சு போயிட்டா உங்களுக்குள்ள எந்த ஒரு தேவையும் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்த மாட்டான். உங்களுக்கு வந்து நிறைவான ஒரு இதை கொடுத்து உங்களுக்கு தேவையான ஒரு ஆற்றலை ஒரு அறிவார்ந்தவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கான். ஒருத்தரை மற்றொரு பக்கம் தேவை இல்லாதவர்களா அல்லாஹ் ஆக்கிடுவான். ஏன்னு சொன்னா அல்லாஹுடைய சட்டங்கள் இதெல்லாம். சும்மா சாதாரணமா சோத்துக்கு உப்பு போடலைங்கிறதுக்காகவும் வீட்டுக்கு மாப்பிள்ளை சீக்கிரம் வரலங்கிறதுக்காகவும் எல்லாம் பிரிஞ்சு போறது கிடையாது இல்லையா? அல்லாஹ் ஒவ்வொரு இடத்துலயும் உங்களுக்கு உங்களுடைய மனைவிட்ட நீங்க வெறுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருந்தா முதல்ல நீங்க பேசி சமாதானப்படுத்திக்கங்க. அந்த இடத்துல உங்களுக்கு முடியலையா கொஞ்சம் அவளை ஒரு நேரம் என்ன பிரிஞ்சிருங்க, அது அவங்கள்ட்ட ஒரு சமாதானத்தை ஏற்படுத்திடும், உங்களுக்கும் பிரிவை கொடுத்து அது ஒரு பாசத்தை ஏற்படுத்தும். அதுக்கும் இல்லையா லைட்டா லேசா அடிங்க. அப்பயும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்காங்க, கன்னத்துல அரைஞ்சிடாதீங்க, முகத்துல அடிக்காதீங்க, 4 பேருக்கு முன்னாடி ஏசவோ பேசவோ அடிக்கவோ செய்யாதீங்க. அது அதுக்கு எல்லாத்துக்கும் வழிமுறை இருக்கு. இதுக்கும் மேலையா நீங்க உங்களுடைய குடும்பத்தாரோட உங்களுக்குன்னு இருக்கவங்களோட பேசுங்க. அதுக்கும் மேல இல்லாம நீங்க பிரிஞ்சு போனீங்களா ஓகே. ஏன்னா எத்தனை கட்டம் கட்டமா போகுது. இதுக்கு பின்னாடி நடக்கும் போதுதான் உங்களை ஒருத்தரை இன்னொருத்தர்கிட்ட இருந்து தேவையற்றவரா அல்லாஹ் ஆக்கிடுவான். அல்லாஹ் ஆற்றலுடையவனா அறிவார்ந்தவனா இருக்கிறான் அப்படிங்கிறத அவங்க அந்த வசனத்துல நமக்கு சொல்லி காட்டுறான். இதெல்லாம் எதையோ நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம். சின்ன வயசுல இருந்து குடும்பம்னா என்ன, வாழ்க்கைன்னா என்ன, வாழ்க்கை விஷயத்துல அல்லாஹ் தஆலா எதை எதையெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கான், எந்த விஷயத்துல நம்ம விட்டு கொடுக்கணும், எந்த விஷயத்துல விட்டு கொடுக்காம கரெக்டா கண்டிப்பா இருக்கணும். இந்த விஷயத்தெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம தானே பெத்தோம், நம்ம தானே அவங்கள வளர்க்குறோம், நம்ம கிட்ட தானே அல்லாஹ் தஆலா பொறுப்பை கொடுத்துருக்கான், நாளைக்கு நம்ம கிட்ட தானே விசாரிப்பான். அப்போ ஒவ்வொரு விஷயங்களையும் சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து
வானங்கள் மற்றும் பூமியில் உள்ளவை அனைத்தும் அல்லாஹுக்கே உரியனவாகும். அல்லாஹுக்கு அஞ்சிய வண்ணம் செயல்படுங்கள் என்றே உங்களுக்கு முன்னால் வேதம் வழங்கப்பட்டவர்களுக்கு நாம் அறிவுறுத்தியிருந்தோம். இப்போது அவர் உங்களுக்கும் அதனையே அறிவுறுத்துகின்றோம். நீங்கள் நம்பவில்லை எனில் நம்பாதிருங்கள். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் திண்ணமாக அல்லாஹுக்கே உரியன என்பதை நினைவில் வையுங்கள். அல்லாஹ் தேவைகள் அற்றவனாகவும் அனைத்து புகழுக்கு உரியவனாகவும் இருக்கின்றான். ஆம், வானங்கள் பூமியில் உள்ள அனைத்திற்கும் அல்லாஹ்வே உரிமையாளன் ஆவான். அவற்றின் பொறுப்புகளை ஏற்க அவனே போதுமானவன். மனிதர்களே, அவன் நினைத்தால் உங்களை அகற்றிவிட்டு உங்களுக்கு பகரமாக மற்றவர்களை கொண்டு வருவான். இவ்வாறு செய்ய அல்லாஹ் முழு வலிமை பெற்றவனாக இருக்கின்றான். இம்மைக்குரிய பயனை மட்டும் விரும்புகின்றவர் அல்லாஹ்விடத்தில் இம்மை மறுமை இரண்டிற்குரிய நற்பயன்களும் இருக்கின்றன என்பதனை தெரிந்து கொள்ளட்டும். மேலும் அல்லாஹ் யாவற்றையும் செவி ஏற்பவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கின்றான்.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ஆற்றலை பத்தி சொல்லி காமிச்சிட்டு மனிதர்களுக்கு சொல்லி காட்டுறான். நான் நினைச்சா உங்களையெல்லாம் தூக்கி ஒரு மூலையில தூக்கி போட்டுட்டு உங்களை விட சிறந்த மனிதர்களை கொண்டு வர முடியும். இருந்தாலும் உங்களுக்கு அவகாசத்தை கொடுத்திருக்கேன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ் இறை நம்பிக்கை கொண்டவங்களே, நீங்க நீதியை கடைபிடிப்பவரா இருந்தா அல்லாஹ்வுக்கு சான்று வழங்குவரா திகழுங்க. சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் தஆலா இந்த 134வது வசனத்துல என்ன சொல்றான்? இம்மைக்குரிய பலனை மட்டும் நீங்க அல்லா இடத்துல கேட்காதீங்க, அல்லாஹ் இடத்துல மறுமைக்குரியதும் நற்பயன்கள் நிறைய இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதனால நீங்க யாரு அல்லாஹ் இடத்துல கேட்டாலும் இம்மையும் மறுமையையும், இம்மையில சிறந்ததையும் மறுமையில சிறந்ததையும் கேளுங்க அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்லி, அல்லாஹ் யாவற்றையும் செவியுறுக்க கூடியவனாகவும் பார்க்கக்கூடியவனாகவும் இருக்கிறான் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்துமா,
இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் நீதியை கடைபிடிப்பவராகவும் அல்லாஹுக்காக சான்று வழங்குபவராகவும் திகழுங்கள். நீங்கள் செலுத்தும் நீதியும் வழங்கும் சாட்சியும் உங்களுக்கோ உங்கள் பெற்றோருக்கோ நெருங்கிய உறவினருக்கோ பாதகமாக இருந்தாலும் சரி. நீங்கள் யாருக்காக சாட்சி சொல்கின்றீர்களோ அவர் செல்வந்தராகவோ ஏழையாகவோ இருந்தாலும் சரி, அல்லாஹ் அவர்களின் நலனில் உங்களை விட அதிக அக்கறை உள்ளவனாக இருக்கின்றான். எனவே மன இச்சையை பின்பற்றி நீதி தவறிவிடாதீர்கள். நீங்கள் உண்மைக்கு புறம்பாக சாட்சி சொன்னாலோ சாட்சி அளிக்காமல் விலகி சென்றாலோ திண்ணமாக அல்லாஹ் நீங்கள் செய்கின்றவற்றை எல்லாம் நன்கு அறிபவனாக இருக்கின்றான்.
சுப்ஹானல்லாஹ், இதெல்லாம் தெளிவான வசனம். இதுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண கூட தேவையில்ல. அல்லாஹ் தஆலா ஈமான் கொண்ட மக்களை பார்த்து நீங்க நீதியா நேர்மையா இருங்க, யாரா இருந்தாலும், தாய் தகப்பனா இருந்தாலும் சரி, ஏழையோ பணக்காரவங்களா யாரா இருந்தாலும் சரி. ஏண்டா நாம அவங்களுடைய நலன்ல அக்கறையோட இருக்கிறத விட படைச்ச ரப்பு இருக்கான்ல, அவன் அக்கறையோட இருக்கான். அதனால உங்ககிட்ட ஒரு விஷயம் வந்தா அதுல எது நீதி, எது உண்மை, எது நேர்மை, அதை மட்டும் நீங்க செய்யுங்க, அதை விட்டு நீங்க விலகாதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அடுத்து
இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் அவன் தன்னுடைய தூதர் மீது இறக்கி அருளிய வேதத்தின் மீதும் இதற்கு முன்னால் அவன் இறக்கி வைத்த வேதங்கள் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள். எவன் அல்லாஹுவையும் அவனுடைய வானவர்களையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் மறுமை நாளையும் அவன் வழிகேட்டிலே உழன்று வெகு தூரம் சென்று விட்டான்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல நீங்க நேர்மையோட நடந்துக்கங்கன்னு சொன்னதோட மட்டும் இல்ல, நம்பிக்கை கொண்ட மக்களே, நம்பிக்கை கொண்ட அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட மக்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க அல்லாஹ்வின் மீதும் இறை தூதர் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்க. இந்த வேதத்தை நம்பிக்கை கொண்டதோட மட்டும் இல்ல, இதுக்கு முன்னால் இறக்கி வைக்கப்பட்ட வேதத்தையும் நம்பிக்கை கொள்ளுங்க. 1 அல்லாஹுவ, 2 வானவர்களை, 3 வேதங்களை, 4 தூதர்களை, 5 மறுமை நாள. இந்த அஞ்சையும் யார் நம்பிக்கை கொள்றாங்களோ இவர்கள்தான் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவர்கள், உண்மையான முஅமீன்கள், முத்தகீன்கள். அதன்படி செயல்படும் போது யார் இதை மறுத்து வாழ்றாங்களோ, ஏற்றுக்கொள்ளவில்லையோ, அவங்க வழிகேட்டுல ரொம்ப தூரம் போயிட்டாங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இப்ப அந்த 5 விஷயம் ஈமானோடைய அடிப்படை விஷயம், விதி, இதோட சேர்ந்து சொல்லுவாங்க விதி. இந்த 6 விஷயத்தையும் நம்பி அதன் அடிப்படையில வாழ்றது, நற்செயல்கள் செய்யறது ஒவ்வொரு கலிமா சொன்ன முஃமினுக்கும் கடமையான ஒண்ணுங்கிறத அல்லாஹ் சொல்றான். அடுத்து,
எவர்கள் நம்பிக்கை கொண்ட பின்னர் நிராகரித்தார்களோ, மறுமுறையும் நம்பிக்கை கொண்டு அதற்கு பின்பும் நிராகரித்தார்களோ, பிறகு தம் நிராகரிப்பில் தீவிரமாக மூழ்கிக் கொண்டே சென்றார்களோ, அத்தகையோரை ஒருபோதும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். மேலும் அவர்களுக்கு நேர்வழி காட்டவும் மாட்டான்.
யார் வழிகேட்டுக்கு போயிட்டாங்களோ, அல்லாஹ்வை நிராகரிச்சுட்டாங்களோ, அவங்க அல்லாஹ்வை நம்பி திருப்பியும் வழிகேட்டுக்கு போயிட்டாங்களோ, இவங்க வழிகேட்டுல மூழ்கி போயிட்டாங்க. அல்லாஹ் இவங்களை மன்னிக்கவும் மாட்டான், இவங்களுக்கு நேர் வழி காட்ட மாட்டான். அடுத்து,
நயவஞ்சகர்களுக்கு திண்ணமாக துன்புறுத்தும் தண்டனை இருக்கிறது எனும் நற்செய்தி அறிவிப்பீராக. இவர்கள் இறை நம்பிக்கையாளர்களை விட்டுவிட்டு நிராகரிப்போரை தம் நண்பர்களாக்கிக் கொள்கிறார்கள். இவர்கள் அந்நிராகரிப்போரிடம் கண்ணியத்தை தேடி செல்கின்றார்களா? உண்மையில் எல்லா விதமான கண்ணியமும் அல்லாஹுக்கே உரியதாகும். எங்காவது சிலரால் அல்லாஹ்வின் திருவசனங்கள் மறுத்துரைக்கப்படுவதையும் அவை ஏளனம் செய்யப்படுவதையும் நீங்கள் செவியுற்றால் அவர்கள் வேறு பேச்சில் ஈடுபடும் வரை அங்கு அவர்களுடன் நீங்கள் உட்காராதீர்கள் என்று முன்பே இவ்வேதத்தில் அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டுள்ளான். இனி அவ்வாறு செய்வீர்களாயின் நீங்களும் அவர்களைப் போன்றவர்களாவீர். உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் நயவஞ்சகர்களையும் நிராகரிப்பவர்களையும் நரகத்தில் ஒன்று சேர்ப்பவனாக இருக்கின்றான்.
பாத்தீங்களா? நவுதுபில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்ம அல்லாஹுக்கு எதிரா, அல்லாஹுடைய ரசூலுக்கு எதிரா, இந்த மார்க்கத்துக்கு எதிரா பேசப்படக்கூடிய இடங்கள்லயே நம்ம இருக்கக்கூடாது.
அங்க உட்காராதீங்கன்னு உங்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளை இட்டுட்டான். இனிமேல் நீங்க அப்படி செஞ்சீங்கன்னு சொன்னா உறுதியா தெரிஞ்சுக்கங்க, அல்லாஹ் தஆலா நயவஞ்சகர்களை நிராகரிப்பாளர்களையும் நரகத்துலதான் ஒன்று சேர்ப்பான். அல்லாஹ் எங்களையும் எங்களுடைய வாரிசுகளையும் பாதுகாத்தருள்வாயாக. அல்லாஹ் ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அடுத்து நிசா.
இந்நயவஞ்சகர்கள் உங்களுக்கு என்ன நேரப் போகிறது என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு வெற்றி கிட்டினால் நாங்கள் உங்களுடன் இருக்கவில்லையா என்று கூறுவார்கள். நிராகரிப்போரின் கை ஓங்கியிருந்தால் உங்களுக்கு எதிராக போரிட நாங்கள் சக்தி பெற்றிருக்கவில்லையா? இருந்தும் இறை நம்பிக்கையாளர்களிடமிருந்து நாங்கள் உங்களை காப்பாற்றவில்லையா என்று அவர்களிடம் கூறுவார்கள். உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே இதை குறித்து மறுமை நாளில் அல்லாஹ் தீர்ப்பு வழங்குவான். அத்தீர்ப்பில் இறை நம்பிக்கையாளர்களுக்கு எதிராக நிராகரிப்பவர்கள் மேலோங்க எவ்வழியும் அல்லாஹ் ஒருபோதும் வைத்திட மாட்டான். இந்நயவஞ்சகர்கள் அல்லாஹ்வை ஏமாற்றுகின்றார்கள். உண்மையில் அவனே இவர்களை ஏமாற்றத்திற்குள்ளாக்கி இருக்கின்றான். இவர்கள் தொழுகைக்காக எழுந்து நின்றால் சோம்பல் பட்டு கொண்டே நிற்கிறார்கள். மக்களுக்கு காட்டிக்கொள்ளவே தொழுகிறார்கள். இன்னும் அல்லாஹ்வை மிக குறைவாகவே நினைவு கூறுகிறார்கள். முழுமையாக இவர்களோடும் இல்லாமல் அவர்களோடும் இல்லாமல் இறை நம்பிக்கைக்கும் நிராகரிப்புக்கும் இடையில் தடுமாறி நிற்கிறார்கள். அல்லாஹ் எவனை வழிகெடுக்கின்றானோ அவனை நேர்வழிப்படுத்த வேறு எந்த வழிகையும் நீர் காண மாட்டீர்.
ஓகே, இப்ப இந்த இடத்துல நயவஞ்சகர்களை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இந்த நயவஞ்சகர்களுடைய நிலை எப்படி இருக்கும்? இந்த பக்கமும் இல்லாம அந்த பக்கமும் இல்லாம இருக்கும். ஆனா இவங்களை பத்தி தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது சொன்னாங்க, நீங்க உங்களுடைய தொழுகைகளை நயவஞ்சகர்களுடைய தொழுகை மாதிரி ஆக்கிக்கிறாதீங்க, அவங்க தொழுதா சோம்பலோட தொழுகுவாங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நயவஞ்சகர்கள் நரகத்துக்குத்தான் உரியவர்கள், அவர்கள் நரகத்தோட அடித்தளத்துல இருப்பாங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்ம இந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது நயவஞ்சகத்தன்மை எவ்வளவு கடுமையானது, கொடுமையானது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏண்டா அல்லாஹ் தஆலா சொல்றான், இவங்க இவங்களோட இல்லாம அவங்களோடையும் இல்லாம நடுவுல நின்று தடுமாறுறாங்க. அல்லாஹ் யார வழிகேட்டுல விட்டுறானோ அவங்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியவங்களை யாரையுமே பார்க்க மாட்டீங்க அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப இந்த நயவஞ்சகத்தனத்துல இருந்து அல்லாஹ் இடத்துல பாதுகாப்பு தேடியவர்களா இருந்துகிட்டே இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து நிசா.
இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நம்பிக்கையாளர்களை விட்டுவிட்டு நிராகரிப்போரை உங்கள் நண்பர்களாக்கி கொள்ளாதீர்கள். உங்களுக்கு எதிராக தெளிவான ஆதாரத்தை நீங்களே அல்லாஹ்விடம் கொடுத்துவிட விரும்புகின்றீர்களா? திண்ணமாக நயவஞ்சகர்கள் நரகத்தின் மிக அடித்தட்டிற்கே செல்வார்கள். மேலும் அவர்களுக்கு உதவி செய்வோர் எவரையும் நீர் காண மாட்டீர். ஆயினும் இவர்களில் யார் பாவமன்னிப்பு கோருபவராக விளங்கி தம் செயல்களை சீர்திருத்திக் கொள்கின்றார்களோ, மேலும் அல்லாஹ்வின் வேதத்தை இறுக பற்றி கொண்டு தமது தீனை நெறியை அல்லாஹுக்கே உரிதானதாக்கி கொள்கின்றார்களோ, அத்தகையோர் இறை நம்பிக்கையாளர்களுடன் இருப்பர். மேலும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் மகத்தான கூலியை விரைவில் வழங்குவான்.
ஓகேடா, இந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை நம்பிக்கை கொண்டவங்களை கூப்பிட்டு சொல்லி காட்டுறான், நம்பிக்கையாளர்களே, நீங்க இறை நம்பிக்கை கொண்டவங்களை விட்டுட்டு நிராகரிப்பவங்களை ஒரு நாளும் நண்பர்களா எடுக்காதீங்க. ஏன்னு சொன்னா அல்லாஹ் உங்களுக்கு சொல்றான், அவங்களுக்கு எதிரான ஆதாரத்தை நீங்க ரப்பு கிட்ட காட்டவா விரும்புறீங்க? வேண்டாம். அவங்க எல்லாம் இன்னைக்கு பகட்டா பசப்பா ஆசை வார்த்தை கூட்டி காட்டி பேசினாலும் நம்பிக்கையாளர்களையே நீங்க தோழர்களா எடுத்துக்கோங்க. நீங்க இறை நம்பிக்கையற்றவர்களை உற்ற நண்பர்களா எடுக்காதீங்க. நிச்சயமா நயவஞ்சகர்கள் வந்து நரகத்தோட அடித்தட்டுக்கு செல்வாங்க. அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனிதர்கள் மக்கள் யாரையும் நீங்க பார்க்க மாட்டீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு இருந்தாலும் சுப்ஹானல்லாஹ், இந்த இடத்துலதான் அல்லாஹுடைய கருணை எவ்வளவு விசாலமானதுங்கிறத பார்க்கலாம். இருந்தாலும் இவ்வளவு அநியாயமும் மோசடியும் பண்ணிட்டாலும் முனாஃபிக்தனமா நடந்துட்டாலும் அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடி மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் அவங்களுடைய செயல்களை சீர்திருத்தக்கூடியவர்களா ஆக்கி வைப்பான். அல்லாஹ்வுடைய வேதத்தை இறுக பற்றி கொண்டு இந்த தீனை அல்லாஹ்வுக்கு உரித்தாக்கி யார் செயல்படுறாங்களோ அவங்கள நம்பிக்கையாளர்களோட சேர்த்து வைப்பான். இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் மகத்தான கூலியை சீக்கிரம் கொடுக்கறதுக்கு இருக்கிறான். அதனால நம்பிக்கை கொண்டவங்களே நீங்க என்ன செய்யுங்க, அந்த ரப்போட, அந்த ரப்பை நெருங்கக்கூடியவர்களோட, அந்த ரப்பை நம்பிக்கை கொள்ளக்கூடிய மக்களோட இருங்க, முனாஃபிக்களோட உற்ற நண்பர்களா எடுக்காதீங்கிறத அல்லாஹ் சொல்றான். அடுத்து
நீங்கள் நன்றி செலுத்துபவர்களாய் இருந்து இறை நம்பிக்கையின் வழியில் நடப்பீர்களாயின் உங்களை ஏன் அல்லாஹ் தண்டிக்கப் போகின்றான்? மேலும் அல்லாஹ் நன்றியை மதிப்பவனாகவும் நன்கறிந்தவனாகவும் இருக்கின்றான்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அழகா டைரக்டா நம்ம ரப்பு நம்மளோட பேசுறான். நீங்க நன்றி செலுத்துவர்களா இருந்தா இறை நம்பிக்கையை கொண்டு நல்ல வழியில நடந்தீங்கன்னா ஏன் அல்லாஹ் உங்களை தண்டிக்க போறான்? அவன் உண்மையிலேயே நீங்க நன்றி செலுத்துறத மதிக்கக்கூடியவனா இருக்கான், யாவற்றையும் அறிந்தவனா இருக்கான். யா ரப்பே, ரஹ்மானே, ரஹீமே, உன்னுடைய கருணை விசாலமானது யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய அந்த விசாலமான கருணையின் பக்கம், மன்னிப்பின் பக்கம் எங்கள் அனைவரையும் நீ கொண்டு செல்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய உற்ற நண்பர்களாக இறை நேசர்களை ஆக்கி வை யா அல்லாஹ். யா அல்லாஹ், இறை நிராகரிப்பான மக்களிடமிருந்து எங்களையும் எங்களுடைய வாரிசுகளையும் உற்ற மக்களையும் மற்ற அனைத்து மக்களையும் நீ பாதுகாத்தருள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.